Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். என் பாபா ஏன் இந்த மாதிரி பண்ணார் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பீங்க. இல்லை என் பாபா என் குரு எது செஞ்சாலும் அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சிலர் இருப்பீங்க. இந்த மாதிரி நினைக்கிற ரெண்டு செட் ஆஃப் பீப்புளுக்கான ஒரு வீடியோவாக தான் இன்றைக்கி வீடியோ இருக்க போகுது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டோரியோட வந்திருக்கேன். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க அண்ட் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாபாவை பிடிக்கிறவங்க, பாபாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது நம்மளுடைய கிவ்அவே பற்றின ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துட்றேன். இப்போ தான் சஷ்டி முடிஞ்சிருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் பிஸியாக இருந்ததுனால தான் நேற்றுக்கும் என்னால் வீடியோ கொடுக்க முடியலை. அண்ட் எஸ், இந்த வாரம் ஃபுல்லாக நான் வேலை பார்க்கணும். ஒரு 82 பேர்த்துக்கும் நான் தான் தனியாக உட்காந்து எல்லாமே பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 நாள் எனக்கு ஆகும். சண்டே இல்லைன்னா மண்டே. ஓகே, நெக்ஸ்ட் வீக் வந்து மண்டே அந்த மாதிரி நான் டிஸ்பேட்ச் பண்ணுவேன். அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக பார்சல் வந்து சேர்ந்துருங்க. அதை தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறோம். அண்ட் டிஸ்பேட்ச் பண்ணும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போட்டு இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ don't worry. இதை வந்து ஒரு சின்ன அப்டேட்டாக கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு முக்கியமான சூப்பரான ஒரு வீடியோக்குள்ளே நம்ம போகலாமா? ஸோ உங்கள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரியான ஒரு குட்டி கதையோடு நான் வந்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் எல்லோருக்கும் பல நாள் கேள்வி ஒன்று இருக்கும். அந்த பல நாள் கேள்விக்கான விடையாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. என்ன கேள்வி? பாபா ஏன் இந்த மாதிரி பண்ணார்? நான் ஒன்று கேட்டேன், பாபா ஒன்று கொடுக்குறாரு. நான் ஒன்று செஞ்சால் அவர் ஒரு மாதிரி செய்கிறாரு. ஏன் பாபா இப்படி பண்ணுறாரு? பாபா எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். இதுதான் நான் பெரும்பாலும் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு உதாரணமாக ஒரு குட்டி கதையோட நம்ம இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, என்னென்னா ஒரு குருகுலத்தில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அப்போ குரு கிட்ட வந்து ஒரு பையன் லீவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். தன்னுடைய அக்காவுக்கு திருமணம் நடக்க போகுது, அதனால் நான் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி குரு கிட்ட லீவு கேட்குறா. அப்படி இப்போ குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பம், அவங்க அம்மா அப்பா எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அக்காவுக்கு வந்து கல்யாணம் நல்லா நடக்கணும் அப்படின்னு அவங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஸோ எங்கள் அக்கா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குருக்கிட்ட அவர் வேண்டி அந்த பையன் வந்து உதவி கேட்குற. அப்படி நீங்கள் வந்து எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள், உங்களுடைய ஆசிர்வாதமும் வேணும், உங்கள் உதவியும் வேணும் அப்படின்னு சொல்லி குரு கிட்ட கேட்குறா அந்த பையன். அப்போ அந்த குரு என்ன பண்ணுறாருன்னா, மாணவனுடைய கையில் ஒரு பையை கொடுக்குறாரு. இந்த பையை எடுத்துட்டு நீ ஊருக்கு போ, உங்கள் அக்காவுடைய கல்யாணம் இந்த ஊரில் யாருமே இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு அமோகமாக ரொம்ப கிராண்டாக உங்கள் அக்காவுடைய கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைய கொடுக்குறாரு அந்த குரு. சரின்னு அந்த மாணவனும் குரு கிட்டேருந்து அந்த பையை வாங்கிக்கிறான். வாங்கிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எல்லாருமே போகிறாங்க, ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் லீவு வாங்கிட்டு போகிறாங்க. ஊருக்கு அப்படியே பொடி நடையாக நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது தான் அந்த பையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போ திறந்து பார்க்கலாமா அப்படின்னு, ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத மாதிரி கிராண்டாக உங்கள் அக்கா கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாரு. அப்படி என்ன கொடுத்துருக்காரு குரு இந்த பையில? ஒருவேளை பை நிறைய பொற்காசு இருக்குமோ, தங்க நகைகள் ஏதாவது கொடுத்துருப்பாரோ, பணம் இருக்குமோ, என்னன்னு பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல எல்லாரும் நின்று அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த பையை ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பைக்குள்ளே ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது. ஃப்ரூட்னா என்ன ஃப்ரூட்னா மாதுளைம்பழம் இருக்குது. சரிங்களா? அந்த பையில் வந்து மாதுளம்பழம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அந்த மாதுளம்பழம் நிறையா இருக்குது. ஒரு கிலோ 2 கிலோ 2 கிலோவுக்கு வந்து மாதுளம்பழம் இருக்குது அந்த பைக்குள்ளே. இதை பார்த்தோன்னே அந்த பையனுக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆகுது. கூட வர்றவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயய்யே என்னடா இது, பை ஃபுல்லாக மாதுளம்பழம் தான் கொடுத்துருக்காரு, இது என்ன, இதை கொண்டுட்டு ஊருக்கு போ, அக்கா கல்யாணம் அமோகமாக நடக்கும்னு சொன்னார், இதை வச்சு எப்பட்றா கல்யாணத்தை கிராண்டாக நடத்துறது, இதை போகிற வழியில் சாப்பிட்டு தான் தீக்கணும், நம்ம குரு உன்னை நல்லா ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஆனால் அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை, நம்ம குரு எது செஞ்சாலும் காரணத்தோடு தான் செய்வார், சரியாகத்தான் செய்வார், அவர் என்னை ஏமாற்ற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். அந்த பையனுக்கு மட்டும் குரு மேலே ஒரு நம்பிக்கை. குரு வந்து ஒரு பை நிறைய மாதுளம்பழம் கொடுத்துருக்காரு அப்படின்னா காரணத்தோடு தான் கொடுத்துருப்பாரு, கண்டிப்பாக அது ஏதாவது ஒரு நன்மைக்காக தான் இருக்கும், அதனால் அவர் எது செஞ்சாலும் சரியாக இருக்கும், நம்ம வந்து பேசாமல் இதை எடுத்துகிட்டு ஊர் பக்கம் போகலாம் அப்படின்னு பொடி நடையாக ஒரு நாள் ஃபுல்லாக நடந்து போகிறாங்க. அடுத்த நாள் ஊர் போய் சேரும்போது இவங்களுக்கு அந்த ஊரோட எல்லையில் இவங்க ஒரு தண்டோரா போட்டுக்கிட்டு வர்றாங்க. தண்டோரால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராஜாவுடைய மகள் மரணப்படுக்கையில் இருக்கிறதாகவும் அந்த பெண்ணோடைய மருத்துவத்துக்காக மாதுளம்பழம் தேவைப்படுது அப்படின்னும், யார்கிட்ட இருந்தாவது மாதுளம்பழம் இருந்தால் அதை கொண்டு வந்து ராஜாவிடம் ஒப்படைச்சா ராஜாவுடைய மகள் உயிர் பிழைக்க அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தண்டோரா போடுவாங்க. ஏன்னா ஊருக்குள்ளே எங்கே தேடியுமே மாதுளம்பழம் கிடைக்கவே கிடைக்காது யாருக்குமே. அதனால் யார்கிட்ட ஏதாவது இருந்தால் அதை கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மருத்துவத்துக்கு மாதுளை சாறு தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட அந்த மாணவனுக்கு, நம்ம கையில் தான் பை நிறைய மாதுளம்பழம் இருக்கே, ராஜாவுடைய மகளுக்கு உதவிப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை கொண்டு போய் ராஜா கிட்ட கொடுக்குறாரு. அப்போ அந்த வைத்தியர்கிட்ட அந்த பை போகுது. மரணப்படுக்கையில் இருக்கிற அந்த மாணவி, அந்த பொண்ணுடைய மருத்துவத்துக்கு வந்து இந்த மாதுளை ஜூஸ் தான் தேவைப்படுது, ஓகேங்களா? அதாவது அந்த மருந்து மாதுளை ஜூஸில் கலந்து கொடுத்தாதான் அது வேலை செய்யும். அப்போ தான் அந்த பொண்ணு வந்து உயிர் பிழைக்கும். மாதுளை ஜூஸ் இல்லாமல் எதில் கலந்து கொடுத்தாலும் அந்த மருந்து வேலை செய்யாது. இதுதான் அந்த வைத்தியர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாணவன் கொண்டு போய் அந்த பை நிறைய மாதுளம்பழத்தை கொடுத்ததும் ராஜாவுக்கு பயங்கர சந்தோஷம். வைத்தியர் அதை யூஸ் பண்ணி அவங்க பொண்ணு வந்து பொழைச்சிட்றா. உயிர் பிழைத்ததும் ராஜாவுக்கு சந்தோஷமாகி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதும், இந்த மாதிரி நான் எனக்கு ஒன்று வேண்டாம், நான் அக்கா கல்யாணத்துக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதும், இந்த ஊரே யாருமே இந்த ஜில்லாவிலேயே பார்க்காத மாதிரி உங்கள் அக்காவுடைய கல்யாணத்தை இந்த ராஜாங்கமே எடுத்து நடத்தும் அப்படின்னு சொல்லி ஒரே அமோகமாக ராஜா வீட்டு கல்யாணம் எப்படி நடக்குமோ அது போல அந்த பையனுடைய அக்கா கல்யாணத்தை அந்த ராஜாவே கையில் எடுத்து அமோகமாக நடத்துவார். கல்யாணமும் நல்லபடியாக நடந்து முடியும். ஸோ இப்போ இந்த இடத்துல தான் அந்த மாணவன் வந்து யோசிக்கிறான், குரு எதுக்காக நமக்கு மாதுளம்பழத்தை கொடுத்தாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம் யோசிக்கணும். இப்போ அந்த பையனுக்கு, நமக்கு எல்லாருக்குமே புரியுது குரு ஏன் மாதுளம்பழம் கொடுத்தாரு அப்படின்னு. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன, அந்த பையன் நிறைய காசு பணம் நகை அப்படி ஏதாவது கொடுத்துருப்பாரோ கல்யாணத்துக்கு அப்படின்னு. இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக குரு கொடுத்தது என்னவோ வெறும் மாதுளம்பழம் தான். அடச்சி, இது வெறும் மாதுளம்பழம் தானா, இந்த மாதுளம்பழத்தை வச்சு எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு அந்த பையன் நினச்சி அதை சாப்பிட்ருந்தாலோ இல்லை தூக்கி வீசியிருந்தானோ என்ன ஆயிருக்கும், அந்த நஷ்டம் அந்த பையனுக்கு தான் நடந்திருக்கும். ஆனால் மாதுளம்பழம் கொடுத்தா என்ன, எது கொடுத்தா என்ன, அது குரு கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்தா அதை வாங்கணும், அவர் சொன்னால் அதை செய்யணும். ஏன்னா என் குரு என்ன சொன்னாலும் அது சரியாக தான் இருக்கும். அவர் எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். அவர் எது செஞ்சாலும் என் நன்மைக்காக தான் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த பையன் அவன் குரு மேலே வச்சிருந்தான். அந்த நம்பிக்கை எல்லளவும் வீண் போகலைங்கிறதான் விஷயமே. இதே மாதிரியான ஒரு நம்பிக்கையை தான் நாம் நம்ம குருவான பாபா மேலே வைக்கணும். நான் ஒன்று கேட்டால் அவர் ஒன்று செய்கிறாரு அப்படின்னு நம்ம பல பேருக்கு அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். ஆனால் அவர் கொடுக்கறது கிட்டத்தட்ட இந்த மாதுளம்பழம் மாதிரி தான். அவர் கொடுக்குற அந்த மாதுளம்பழம் இப்போதைக்கு வேணா நமக்கு பயன் பெறாமல் இருக்கலாம். அது நமக்கு பயன் பெறாட்டியும் அடுத்தவங்களுக்கு பயன்படுத்தினாலும் பலன் என்னவோ நமக்கு தான் கிடைக்கும். ஸோ அவர் கொடுக்கறது எல்லாமே நமக்கு தான் பயன்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. குரு நமக்கு ஒன்று கொடுத்தாருன்னா அவர் கொடுக்கறது எல்லாம் நமக்கே தான் பயன்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. யாருக்காவது பயன்படுற ஒன்றை நம்ம மூலியமா அவர் செய்ய வாய்ப்புண்டு. அப்படி அவர் நம்ம மூலியமா செஞ்சாரு அப்படின்னா பயன்படுறது அடுத்தவங்களுக்காக இருந்தாலும் பலன் என்னவோ நமக்கு தான் கிடைக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ குரு என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பழத்தால் 2 பேருக்கு நன்மை அளிச்சிருக்காரு இல்லையா? அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவர் என்ன சொன்னாலும் அதை செய்யணும், கடைப்பிடிக்கணும், மறுப்பு தெரிவிக்காம கீழ்ப்படியணும், நம்பணும். அவர் செய்யறது எல்லாம் நம் நன்மைக்காக தான் அப்படிங்கிறத நம்பிக்கையோட நம்ம காத்திருந்தோம்னா அந்த நன்மை நம்மை வந்து சேரும், அந்த பலன் நமக்கு கிடைக்கும். இல்லை இவர் என்ன இதை கொடுத்துருக்காரு, நான் என்ன கேட்டேன், இவர் என்ன இதை கொடுத்துருக்காருன்னு தூக்கி அதை வேண்டாம் அப்படின்னு நம்ம நிராகரித்தோம் அப்படின்னா நஷ்டம் நமக்கு தான். அதுக்கப்புறம் நாம் பாபா கிட்ட போய் நான் கேட்டேன், நீங்கள் எனக்கு எதுவுமே கொடுக்கல, நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யலை, நான் உங்களுக்கு இவ்வளோ பூஜை பண்ணுறேன், எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஏன்னா அப்போ பாபா என்ன சொல்லுவாருன்னா, நான் உனக்கு கொடுத்தேன், நீ தான் அதை மறுத்துட்ட, நீ தான் வேண்டான்னு வீசிட்ட அப்படின்னு. அது நம்ம கேட்டது கேட்ட மாதிரியே நமக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை, உருவம் மாறி வரும். அதை ஏற்றுக்கிற பக்குவம் நமக்கு இருக்கணும். அந்த பக்குவத்தை வர வைக்கிறது தான் குருவுடைய வேலை. இப்போ நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? பாபா எது கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை நம்ம உருவாக்கணும். நான் கேட்கறது தான் நீங்கள் எனக்கு தரணும், நீங்கள் கொடுக்கறத நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் நஷ்டம் நமக்கு தான். அதுக்கப்புறம் வேண்டுதல் வந்து நிறைவேறலை, நான் வேண்டுனது நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால் அவர் என்ன கொடுக்குறாரோ, அவர் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறாரோ அதை அவர் நடத்தட்டும்னு விட்டுருங்க. அவர் நடத்துறது எல்லாமே நம் நன்மைக்காக தான் இருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் சுற்றி வளைச்சு செய்வார், இவ்வளவுதான். இப்போ இதே குருவுக்கு வந்து காசு பணம் கொடுக்க தெரியாமல் இல்லை, இந்தாப்பா காசு பணம் வச்சுக்கோ, கல்யாணத்தை நடத்து அப்படின்னு கொடுக்க ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் குரு பணமோ காசோ பொற்காசுகளோ தராமல் அதுக்கு பதில வேற யாருக்கோ எது தேவைப்படுதோ அதை முன்கூட்டியே தெரிஞ்சு அந்த பலனை இவங்க மூலியமா, அந்த மாணவன் மூலியமா ஒரு நன்மையை நடத்துறாரு. அவன் கையால ஒரு நன்மையை நடத்துறாரு, அந்த நன்மையால அவனுக்கு பலன் அளிக்குது. அப்படிங்கிற போது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மால் முடிந்தவரை நம் கையால எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ அத்தனை நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். நமக்கு இருக்கோ இல்லையோ, உங்ககிட்ட காசே இல்லைனாலும் யாருக்காவது தானம் கொடுன்னு பாபா சொன்னாருன்னா செஞ்சிருங்க. என்கிட்டயே காசு இல்லை, நான் எங்கே போய் கொடுக்கறது அப்படின்னு கேட்காம நம்மக்கிட்ட இருக்கிறத எடுத்து கொடுத்தோம்னா அந்த நன்மை நாளைக்கு நமக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை தான் இந்த ஸ்டோரி மூலிமா உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கண்மூடித்தனமாக நாம் குருவை நம்பினாலே போதும், நமக்கு எள்ளளவும் எந்த நஷ்டமும் எந்த கஷ்டமும் ஏற்படாது. அவர் எது கொடுத்தாலும் எது செஞ்சாலும் சரின்னு சொல்லி ஏற்றுக்கோங்க, சரின்னு சொல்லி வாங்கிக்கோங்க. கேள்வி கேட்கவே கூடாது.
நீங்கள் ஏன் இதை செஞ்சீங்க, இப்படி செஞ்சீங்க, அப்படி செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்காம,
இப்போ எந்த கேள்வியும் கேட்காம எந்த சந்தேகமும் படாமல் கொடுத்த அந்த பழத்தை ஊர் வரைக்கும் கொண்டு போனதுனால தான் குரு சொன்ன மாதிரியே அந்த பையனுக்கு நல்ல நன்மை கிடச்சிருக்கு. அக்காவுடைய கல்யாணம் அமோகமாக நடந்திருக்கு. குரு சொன்னது அப்படியே நடந்திருக்குங்கிறதான் விஷயமே.
எல்லளவும் கேள்வி இல்லாத, சந்தேகம் இல்லாத, குழப்பம் இல்லாத நேர்த்தியான பக்தி, நேர்த்தியான நம்பிக்கை இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இதுக்காக தான் நம்ம வாழ்க்கையில் குருன்னு ஒருத்தர் இருக்கணும். அந்த குருவிடம் நாம் சரணாகதி அடையணும். அவர் எது செஞ்சாலும் சரின்னு நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிற பக்குவத்தை நம்ம உருவாக்கணும். அப்படி உருவாக்கிட்டா நம்ம வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
ஸோ பாபா வந்து எதையுமே நேரடியாக செய்ய மாட்டார். அவர் எல்லாத்தையுமே வேறு ஒருத்தர் மூலயமா செய்வார். ஒரே கல்லில் 2-3 மாங்காய் அடிப்பார். ஒரு பழத்தால் 2 பேர் நன்மை அடைகிறாங்க. அது மாதிரி தான் அவர் செய்கிற ஒரு செயலால் பல பேர் நன்மை அடைகிற மாதிரி தான் அவர் செய்வார். அதை சுற்றி வளைச்சி தான் செய்வார். ஆனால் அவர் செய்கிறது எல்லாமே நம்ம நல்லதுக்காக மட்டுமே செய்வார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டியை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பாங்க, யூஸ் ஆகும். ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நம்ம இன்னும் ஒரு அழகான வீடியோவோட ஒரு அழகான விஷயத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.